மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். நாராயண பிதாயஸ்ய மாதாச்சாபி ஹரிப்ரியா பிருக்வாதிமுனே புத்ரா தஸ்மை ஸ்ரீ விகனசே நமஹ. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஆதி ஜெகநாத பெருமாள் கோவில், திருப்புல்லானி. மூலவர் ஆதி ஜெகநாத பெருமாள். நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசங்களில் இது நாற்பத்தி நாலாவது வைணவ திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வாரால் பாடல் பெற்ற ஸ்தலம். தசரத மகாராஜா தனக்கு குழந்தை இல்லையேன்னு பெருமாளை பிரார்த்தனை பண்ணி ராமரே பிறந்ததாக ஸ்தல புராணம். தசரதர் தனக்கு குழந்தை இல்லையேன்னு இந்த பெருமாளை பார்த்து பிரார்த்தனை பண்ணும்போது நான்கு வேதங்களும் நான்கு குழந்தையாக நானே பிறக்கிறேன் அப்படின்னு இந்த ஆதி ஜெகநாத பெருமாள் தசரதருக்கு அனுகிரகம் பண்ணுறார். அப்புறம்தான் ராமரே பிறந்ததாக ஸ்தல புராணம். அதனால் இது பிரார்த்தனா ஸ்தலம். கல்யாண பாக்கியம், குழந்தை பாக்கியம், வியாபார உத்தியோகத்திற்கெல்லாம் பிரார்த்தனைகள் இருந்தால் குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கே இந்த கோவிலில் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம், தசரதர் தனக்கு குழந்தை இல்லையேன்னு இந்த பெருமாளை பிரார்த்தனை பண்ணி ராமர் ஜனனமானதாக இந்த ஜனனமானதுனால இந்த இடத்துல குழந்தை பாக்கியம் இல்லாதவா இங்கே வந்து மடப்புள்ளியில் பால் பாயசம் தருவா. அந்த பால் பாயசத்தினால ஹோமம் பண்ணி அதை வந்து தம்பதியர்களுக்கு ரெண்டு பேருக்கும் விரதம் இருக்கும்போது ரெண்டு பேர்த்துக்கும் அந்த ஹோமத்தை பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இங்கே வந்து சுயம்பர பார்வதி கல்யாணத்திற்காக நாகப்பிரதிஷ்டை, ஆயுஷ்ய ஹோமம் எல்லாம் செய்யப்படுகின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பத்மாசினி தாயார், வரப்பிரசாதியான தாயார், மூலவர பத்மாசினி தாயார், உற்சவர் கல்யாணவள்ளி தாயார். அடுத்து பார்த்தீங்கன்னா தர்பசேன ராமர், ஸ்தலவிருட்சம் அரசமரம், தர்பசேன ராமர். ராமர் இந்த இடத்துல சயனிச்சுட்டு இருக்கார் தர்பபுல் மேலே. சேது கரையில் எப்படி அணை கட்டுறது, ராவணனை எப்படி சம்ஹாரம் பண்ணுறது, சீதை இலங்கையிலிருந்து எப்படி மீட்டு வருவதுன்னு சொல்லி பிரம்மா சூர்யா சந்திரான்னு முப்பது முக்கோடி தேவேந்திராலோட ராமர் ஆலோசனை பண்ணுறார். அடுத்து விபீஷண சரணாகதி இங்கே தான். விபீஷணர் சேது சமுத்திரராஜா, சமுத்திரராஜா பத்னி மகோதரி, ரத்னாகரன் ரெண்டு பேரும் சரணாகதி. அடுத்து பார்த்தீங்கன்னா பட்டாபிஷேக ராமர். பெருமாளுக்கு இங்கே வந்து பெருமாளுக்கு பங்குனி உற்சவத்தன்று தேரோட்டம், உத்திரத்தன்று தேரோட்டம். ராமருக்கு ரா ராமருக்கு இங்கே வந்து சித்ரா பௌர்ணமி அன்று தேரோட்டம். சேதுக்கரையில் திலஹோமங்கள், முன்னோர்களுக்கான திலஹோமங்கள்லாம் செய்யப்படுகின்றது. சேதுக்கரையில் ராமர் இங்கே வந்து பார்க்கும்போது சேது கடலில் எல்லாமே தண்ணியாக இருக்குது. எப்படி வா எப்படி நம்ம வந்து இலங்கைக்கு போகிறதுன்னு அவருக்கு தெரியல. உடனே ஒரு யோசனை தோணுது, எப்படியா மூணு நாள் விரதம் இருந்து எப்படியா சேதுக்கரைக்கு போய் சேத்துலேருந்து இலங்கை வரை பாலம் கட்டுறதுக்காக மூணு நாள் விரதம் இருக்கார். அந்த தண்ணி வற்ற வை த தண்ணியை வற்ற வைத்து எப்படியாவது இலங்கைக்கு போகலான்னு நினைக்கும் போது சமுத்திரராஜா வந்து ஒரு ஆலோசனை சொல்கிறார். நளன் நீலன் ரெண்டு வானர படைங்க இருக்காங்க, அவங்கள கொண்டு இந்த பாலத்தை அமைங்க அப்படின்னு சொல்லி சமுத்திரராஜா வந்து ராமருக்கு ஆலோசனை சொன்னதுக்கு அப்புறம் தான் சேதுலேருந்து இலங்கை வரை பாலம் கட்டி சீதை இலங்கையிலிருந்து மீட்டு வந்ததாக ஸ்தல புராணம். மங்களானி பவந்து ஸ்ரீகாந்தாய கல்யாணிதே ஸ்ரீ வெங்கட நிவாச.